சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வு என்ற இந்த பொழிவில் நாம தொடர்ந்து உடலுக்கு இயற்கையான முறையில குளிர்ச்சி தரக்கூடிய உணவு வகைகளையும் சேர்த்து பார்த்து வருகின்றோம். அந்த அமைப்புல இன்று நாம பார்க்க இருப்பது கோடை காலத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழ வகை, வெள்ளரி பழம் என்று சொல்லப்படுகின்ற பழ வகை தான் இது. இது காட்டு ஓரங்கள்ல தான் கிடைக்கும். அதை வந்து நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை பறித்து கொண்டு வந்து வித்துட்ருப்பாங்க. இந்த மாதிரியாக நம்மளுக்கு அது கிடைக்கும். இதில் ஒரு சின்ன துண்டு வாங்கிட்டு வந்து அதில் நடுவில் இருக்கிற அந்த விதைகளை நீக்கிட்டு, தோலை நீக்கிட்டு, நடுவில் இருக்கிற அந்த சதையை மட்டும் நாம் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மசிச்சாலும் சரி, அல்லது மிக்சியில் போட்டாலும் சரி, அதை வந்து மசிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் ருசியாக இருக்கும். அதை நல்லா மசிச்சுட்டு அதில் நாட்டு சக்கரை வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை நன்னாரி சர்பத்தை சேர்க்கறதுனாலும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை குளிர்சாதன பெட்டியில் வச்சுட்டு எடுத்து குடித்தோம் அப்படின்னா அற்புதமாக உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பழ வகையாக இது அமைகின்றது. இந்த பழத்தோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, கோடை காலத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு வகை பழம்தான் இது. மீண்டும் நாளை வேறு ஒரு பழமோ அல்லது உணவு வகையோடையோ விரைவில் உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.